சென்னை மாநகராட்சியில் மூவாயிரத்து நாற்பத்தி ஏழு கிலோமீட்டருக்கான மழைநீர் வடிகால்கள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள அமைச்சர் masubramaniam, முன்னூற்று முப்பத்தி ஒரு கிலோமீட்டருக்கான மழைநீர் வடிகால் பணிகள் அடுத்த கட்டமாக நடைபெற இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
தொண்ணூத்தி ஆறுல மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வணக்கத்திற்குரிய மேயரா சென்னை மாநகராட்சியில் பொறுப்பேற்கிற போது அறுநூத்தி பதினைந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு மட்டும்தான் மழைநீர் வடிகால் வாய்கள் இருந்தது. அவருடைய ஐந்தாண்டு கால பதவி காலத்தில் தான் சென்னையில் கூடுதலாக மழைநீர் தேங்குற நூத்தி முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய மழைநீர் வடிகால் வாய்கள் கட்டப்பட்டது. எண்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு பழைய மழைநீர் வடிகால் வாய்கள் சிதிலமடைந்து கிடந்தவைகளை சீர்படுத்தப்பட்டது. இது எல்லாமே தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும். தொடர்ச்சியாக அதற்கு பின்னால் வந்த அரசு போதுமான மழைநீர் வடிகால் வாய்களை கட்டாததன் விளைவு கடந்த ஐந்தாண்டுகளுக்கு முன்னால் பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்பட்டது. இந்த அரசு அமைந்ததற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அந்த பாதிப்புகள் எங்கே எல்லாம் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அதை இப்போ முழுமையாக நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரை இருபத்தி ஆறுக்கு மேற்பட்ட சென்டிமீட்டர் மழை பொழிந்தும் கூட பெரிய அளவிலான பாதிப்பை சென்னை சந்திக்கிறது.